அனைவருக்கும் வணக்கம். நம்ம லேண்ட்ல இருந்து இன்னொரு இன்னொருத்தருடைய லேண்டுக்கோ இல்லை வந்து அந்த லேண்டுக்கு வந்து மற்றவர்களோ போகிறதுக்கு நம்ம லேண்டை நம்ம பட்டா லேண்டை தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு நம்ம வழிவிட்டு தான் ஆகணுமா? சட்டம் என்ன சொல்லுது? அதே போல் வந்து வழிவிட தேவையில்லையா அப்படிங்கிறத முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். உங்களுக்கான வீடியோ தான் இந்த வீடியோ. நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் கூட தட்டி விட்ருங்க. சைடில் உள்ள பெல் ஐக்கான் டச் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோ அனைத்தும் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது ஒரு பட்டா லேண்டு, நமக்கு வந்து நம்ம பேரில் வந்து ஒரு பட்டா லேண்டு இருக்குது அப்படின்னா அந்த லேண்டு வழியாக இன்னொருத்தர் லேண்டுக்கு போகிறாங்க, அதை வந்து நம்ம தடுத்து நிறுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக நிறுத்த முடியும். அதை எப்படி நிறுத்த முடியும்? இல்லை வந்து இல்லை வழி விட்டு தான் ஆகணுமா அப்படின்னா வழி விட்டு தான் ஆகணும். ரெண்டு விதமாகவும் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து நம்ம அதுக்கு வந்து சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வசதி உரிமை சட்டம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் கொண்டு வந்தாங்க. இந்த வசதி உரிமை சட்டம்னா என்ன அப்படின்னா, ஒருத்தருடைய லேண்டு இருக்குது அப்படின்னா அதற்கு முன்னாலேயோ பின்னாலேயோ எந்த விதமான பாதைகளும் இல்லை, நீர்நிலைகளாக இருக்குது, இந்த பக்கம் வந்து இன்னும் பட்டா லேண்டாக இருக்குது, அப்படி இருக்கும் பட்சத்தில் அவர் நம்மக்கிட்ட விற்கிறாரு அப்படின்னா அதற்கு முன்போசனில் கண்டிப்பாக நம்ம வழி விட்டு தான் ஆகணும். அதை வ வழி விட முடியாதுன்னு சொல்ல முடியாது. நம்ம வழி மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த வழியுமே இல்லை அப்படின்னா கண்டிப்பாக நம்ம விட்டு தான் ஆகணும். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. ஏன்னா அது வந்து வசதி உரிமை சட்டம். அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல பார்த்தீங்க அப்படின்னா, ஏங்கிற நபர் வந்து ஒரு ரெண்டரை ஏக்கர் இருக்குது, அதாவது முன் போர்ஷனை வந்து சிங்கிற நபருக்கு வித்துட்டாரு, அதுக்கு பின் போர்ஷனை பிங்கிற நபருக்கு வித்துட்டாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த பி பிங்கிற நபர் வந்து வெளியே போகிறதுக்கோ உள்ளே வர்றதுக்கோ பாதை இல்லை, சி தரமாட்டுறாரு அப்படின்னா கண்டிப்பாக சி கொடுத்தே ஆகணும். ஏன்னா வந்து அதுதான் வசதி உரிமை சட்டம். இதில் உங்களுக்கு நல்லா புரியும்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து எந்த விதமான வழிகளுமே இல்லைன்னா கண்டிப்பாக கொடுத்தாகணும். வழிகள் இருந்தால் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் வந்து வழக்குரிமைன்னு இருக்குது. எப்படின்னா அது வழக்குரிமைன்னா வழக்கமான உரிமை. இப்போ வயலில் பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக வரப்பு போட்டிருப்போம், அதில் தண்ணி வந்துட்டு இருக்கும். நம்ம தண்ணிக்கு வந்து ஃபுல்லாக வயலில் தண்ணி பாய்ச்சிருவோம். திடீர்னு ஒரு பெரிய மழை வரும். அப்போ வந்து அதிகமாக மழை பெஞ்சிச்சு அப்படின்னா நம்ம வெட்டி விடுவோம், போக்குவாம்படின்னு சொல்லுவோம். அது வெட்டி விடும்போது தண்ணி வந்து அடுத்தவங்க ஜெயிக்க போய் தான் போகும். அதை வந்து நீங்கள் தடுக்க முடியாது, அது வழக்கமான உரிமை. அதே போல் ஒரு இடத்துக்கு வந்து ஒரு வீட்டுக்கு நம்ம இல்லை எம்டி லேண்டாக கிடக்குன்னு வச்சுங்களேன், பட்டா லேண்டு தான் எம்டி லேண்டாக கிடக்கு. அவங்க ஒரு இருபது வருஷமாக அதெல்லாம் பாதை போயிட்டே போயிட்டே இருக்காங்க, நம்மளும் கண்டுக்கல அப்படின்ற பட்சத்துக்கு ஒரு இருபது வருஷம் கழிச்சு நம்ம வந்துட்டு இது எங்களோட லேண்டு, இதை நீங்கள் வந்து போய்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா அதை எதுவுமே பண்ண முடியாது. ஏன்னா வழக்கமான உரிமை, வழக்கமாக போயிட்டு இருக்கும்போது அதை வந்து எந்த விதமான மாற்றமும் செய்ய முடியாது, அந்த அந்த உரிமையும் செய்ய முடியாது. அதே போல் வந்து ஒரு ஏங்கிற நபரோ பிங்கிற நபரோ லேண்ட் இருக்குது, பின்னால் பார்த்தீங்க அப்படின்னா நீர்நிலைகள் இருக்குது, ஒரு குளமோ குட்டையோ இருக்குது அப்படின்னா அந்த லேண்டுகளுக்கு ஆடு மாடுகள்லாம் போய் போகும். அப்படி அந்த ஆடு மாடுகள்லாம் போக விடாமல் நம்ம அடைச்சிட்டோம் அப்படின்னா அதுக்கும் நம்ம வந்து பாதை விட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சட்டம் சொல்லுது. ஏன்னா வந்து அது வந்து அத்தியாவசியமான தேவை. இந்த நீர்பிடிப்புகளுக்கு வந்து இப்போ ஆடு மாடுகள் மற்றவங்க போகிறதுக்கான பாதை கண்டிப்பாக விட்டே ஆகணும். ஆனால் வந்து இத்தனை அடி தான் விடணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயுமே சொல்ல கிடையாது. அப்படி இருக்கும்போது மினிமமாக நம்ம வந்து எட்டு அடி பத்து அடியாச்சும் விட்டு தான் ஆகணும். ஒரு வண்டி போகிற மாதிரி விட்டு ஆகணும். இது வந்து சட்டப்பூர்வமாக இருக்குது. இதை பற்றின மு முழுமையாக இன்னமும் உள்ள அலசி ஆராயணும். உங்களுக்கு எந்த மாதிரி உங்கள் இடம் இருக்குது, அதில் எப்படி பாதை போடுறாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு ச சந்தேகம் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸை கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான விளக்கங்களை நான் சேகரித்து உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். இந்த பயனுள்ள தகவல் உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ள பயனளிக்கும்னு நினைக்கிறேன். இதே போல் வந்து அடுத்தடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பட்டா சம்மந்தமாகவும் சொத்து பிரச்சனை சம்மந்தமாகவும் நம்ம சேனலை கண்டினியூஸாக போடுவோம். அதுக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சைடில் உள்ள பெல் ஐக்கான் டச் பண்ணி நோட்டிஃபிகேஷனில் ஆளுங்கிற அம பட்டன் அமுக்குனா தான் நோட்டிஃபிகேஷனில் அனைத்து வீடியோக்களும் வரும். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.